Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான காடை வச்சு ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் அர்ஷிஸ் டேஸ்டி கிச்சனை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காடை கிரேவி பண்ணுறதுக்காக 6 காடை வாங்கி நல்ல மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கிரேவி பண்ணுறதுக்காக இப்போ ஒரு அயன் கடாயை ஹீட் பண்ணிக்கிறேன். ஹெவி பாட்டம் இருக்க கடாயினால் இது சூடாக கொஞ்சம் டைம் எடுக்கும். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஆயில் சேர்த்துடலாம். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பிரியாணிக்கெல்லாம் போடக்கூடிய ஷாஜீரா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பொரிஞ்சிட்ருக்கிற டைம்லேயே வாசனைக்காக ஒரு ஏலக்காய், 2 துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துப்போம். இதோடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாவை நீளமாக நறுக்கி சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதோட சேர்த்துடலாம். பெரிய சைஸ் வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். என் கையில் இப்போ சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்க்குறவங்க ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த வெங்காயத்தை நல்லா செவக்க வதக்கிடலாம். இந்த காடை இறைச்சியில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்றத விடைக்குமே இந்த காடை இறைச்சியை வாரம் ஒரு முறையாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. மற்ற இறைச்சிகளை விடைக்குமே இந்த காடை இறைச்சியில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அதிகமாக இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த காடை இறைச்சிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த காடை இறைச்சி சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதே போல் ஆஸ்துமா, அல்சர், அனீமியா அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இந்த காடை இறைச்சி ரொம்ப நல்லது. வெங்காயம் கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா இதில் ஃப்ரெஷ்ஷாக நசுக்குன இஞ்சி பூண்டை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கு அப்புறமா ஃப்ளேமை நல்லா கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடியில் பிடிச்சிடும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 தக்காளியை மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ இதோட சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே காடை வறுவல் ரெசிபி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம இதோட மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துப்போம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்ததுனால அந்த மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க காடையை சேர்த்துப்போம். காடையை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாக சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த காடையை அந்த மசாலாவோட ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுனால அந்த காடையில் உப்பு மசாலாலாம் நல்லா பிடிச்சி காடை இறைச்சி சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இனி இந்த காடை வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. இந்த காடை வேகிற டைம்ல நாம் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு 10 போல் முந்திரி பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி இந்த கிரேவியோட சேர்த்துடலாம். இந்த முந்திரி பருப்போட பேஸ்ட்டு சேர்க்கறதுனால அந்த கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். முந்திரி பருப்பு சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இதுக்கு பதில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல பேஸ்ட் அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. தேங்காவோட பேஸ்ட்டு சேர்க்கும் போதும் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முந்திரி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இந்த காடை இறைச்சி ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்லை, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் போதும் இந்த காடை வேகிறதுக்கு. குழம்பா வேணுன்றவங்க இந்த டைமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் இதை கிரேவியாக தான் வைக்க போகிறேன். அதனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லாஸ்ட்டாக இதில் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நல்ல ஸ்பைஸியாக வேணுன்றவங்க லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, ரொம்பவே டேஸ்டியான காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சிக்கனை விடைக்குமே இந்த காடை வந்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தோடு அந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நான் அன்னைக்கு தேங்காய் பால் ரசம் தான் செஞ்சுருக்கேன். தேங்காய் பால் ரசம் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இது ரெண்டோட காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த காடை கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks. இந்த காடை ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.